நிறுவனத்தினுடைய முதன்மை செயல் அலுவலர் திரு ராகுல் கன்வான் அலுவலர் திரு ராகுல் ஷா அவர்கள இயக்குனர் திரு வீரதாக நிர்வாக ஆசிரியர் திரு சிவ் அரூர் அவர்களே அரசியல் பிரிவின் ஆசிரியர் வசுதா வேணுகோபால் அவர்களே முதன்மை செய்தியாளர் திரு சா டேனியல் அவர்களே பொருளாதார வல்லுநர் திரு சுர்ஜித்வர்களே வருகை புரிந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களே அரசு உயர் அலுவலர்களே பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் தமிழ்நாடும் தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளும் தேர்தல் களத்திற்கு மும்முரமாக தயாராகி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாடு சம்மிட் என்ற இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய என்டிடிவி ஊடகத்துக்கு முதல்ல என்னுடைய நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் இந்திய அரசியலில் நிறைய மாடல்கள் இருக்கு அதில் யூனிக் மாடல் திராவிட மாடல் இந்தியா முழுக்க பார்க்கப்படுகிற ஆங்கில ஊடகமான நீங்க செய்திகளை சேகரிக்க நாடு முழுக்க பயணம் பண்ணியிருப்பீங்க உங்களால் தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவோட பிற பகுதிகளுக்கும் இருக்கிற வேறுபாட்டை நிச்சயம் நீங்கள் உணர்ந்திருக்க முடியும் தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் எல்லா மாவட்டங்களும் இரண்டாம் நிலை மூன்றாம் நிலை நகரங்களும் ஊரக பகுதியில் கூட வளர்ச்சி அடைந்திருக்கு சிறப்பான உட்கட்டமைப்பு வசதிகளும் போக்குவரத்து வசதியும் இருக்கிற மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு இந்த மாநிலத்துக்கென பறந்துபட்ட அரசியல் பார்வை இருக்குது இங்கே சமூக நிதியையும் சமத்துவத்தையும் சமூக நல்லிணக்கத்தையும் மக்கள் நலனையும் முக்கியமாக நினைக்கிறோம் இது எல்லாத்தையும் சரியாக கொண்டு போய் திறமையான அரசை நடத்துவதால் தான் இந்தியாவிலே யாரும் அடைய முடியாத லெவன் பாயிண்ட் ஒன் நைன் பதினொன்று புள்ளி ஒன் பர்சன்ட் பொருளாதார வளர்ச்சியை திராவிட மாடல் ஆட்சியில் இருக்கிறோம் இந்த வளர்ச்சியை நாங்கள் சாதாரணமாக அடைஞ்சிடுதுல சமூகத்தில் எந்த ஒரு பிரிவும் விடுபட்டு விடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக பார்த்து பார்த்து திட்டங்களை உருவாக்கியிருக்கோம் ஒரு பக்கம் ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து ஏற்படுத்தி வரக்கூடிய அரசியல் நெருக்கடி எல்லாத்தையும் எதிர்கொண்டு மறுபக்கம் தொலைநோக்கு பார்வையோடு எதிர்காலத்துக்கான திட்டங்களை உருவாக்கி செயல்படுத்தி கொண்டு வருகிறோம் தேவைகளுக்கேற்ப எங்களுடைய கொள்கைகளும் எவால்வ் ஆகி வருகிறது மகளிர் குழந்தைகள் மாணவர்கள் இளைஞர்கள் தொழில் முனைவோர் உழவர்கள் நெசவாளர்கள் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள்னு எல்லா தரப்பினருக்கும் நன்மைகளை இருக்கோம் இந்த ஐந்து ஆண்டுகளாக நாங்கள் செஞ்சிகிட்ருக்கூடிய திட்டங்களை ஹைலைட்டாக நான் சொல்ல விரும்புகிறேன் ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையில் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை தருவோம்னு சொன்னோம் உடனடியாக எதிர்கட்சிகள் விமர்சனம் செஞ்சாங்க அதெல்லாம் முடியாது தரவே முடியாது தமிழ்நாட்டோட நிதி நிலைமை சரியில்லைன்னு சொல்லி பரப்புரை எல்லாம் பண்ணாங்க அதே சமயம் பெண்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தருவோம்னு தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லவும் செஞ்சாங்க ஆனால் மக்கள் அவங்களுடைய வாக்குறுதி நம்பலை திமுக சொன்னால் சொன்னதை செய்யணும் நம்பிக்கையோடு வாக்களித்தாங்க அந்த நம்பிக்கையை காப்பாற்றி இப்போது ஒரு கோடியே முப்பது லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தொரு மகளிருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாயின்னு இது வரைக்கும் முப்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தொரு கோடியே வழங்கியிருக்கிறோம் அதே போல் மகளிருக்கு பேருந்துகளில் கட்டணம் இல்லா பயணம்னு சொன்னோம் சொன்ன மாதிரியே திமுக வெற்றி பெற்ற மறுநாளே விடியல் பயணம் திட்டத்தில் பெண்கள் கட்டணம் இல்லாமல் பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இது வரைக்கும் பதிமூணாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தேழு கோடி ரூபாய் மதிப்பிலான எண்ணூற்றி முப்பத்தஞ்சு கோடிக்கு அதிகமான பயணங்களை செஞ்சுருக்கிறாங்க இன்னும் சொல்லணும்னா இந்த திட்டத்தில் விளிம்பு நிலை மக்களுக்கு எவ்வளவு பயன் ஏற்படுதுன்னு தரவுகளோடு உணர்ந்து திருநர்களுக்கும் மலைப்பகுதியில் இருக்கிற மாற்றுத்திறனாளிகளுக்கும் இந்த திட்டத்தை விரிவாக்கம் செஞ்சோம் நாங்கள் கொண்டு வந்த இந்த ரெண்டு திட்டத்தையும் இப்போ பல்வேறு மாநிலங்களும் வழங்க தொடங்கியிருக்கிறாங்க இதுதான் திராவிட மாடல் நாட்டுக்கே வழிகாட்டி என்பதற்கான அடையாளம் போல் இன்னொரு திட்டம் இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலத்திலையும் இல்லாத வகையில் பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு வழங்குகிற திட்டம் நாள்தோறும் பத்தொம்பது லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி அறுபத்தொம்போது குழந்தைகள் சூடாகவும் சுவையாகவும் சத்தான உணவை சாப்பிட்டு வகுப்பறைக்குள்ளே அடி எடுத்து வைக்கிறாங்க இந்த திட்டத்தால் பள்ளி குழந்தைகளுடைய வருகை படிக்க செலுத்துகிற கவனம் எல்லாமே அதிகமாயிடுச்சு தொடர்ந்து இந்த திட்டத்தை விரிவுபடுத்தணும் காலை வேலைகளில் குழந்தைகளுக்காக சமைக்கிற சுமை பெண்களுக்கு குறைஞ்சது இதோட ரிசல்ட் சமூக முன்னேற்ற குறியீடுகளில் எதிரொலிச்சு அடுத்து தமிழ்நாட்டை பார்த்து ஒன்றிய அரசு கொண்டு வர திட்டம் அதுதான் நான் முதலும் திட்டம் அதே போல் மாணவர்களை டிராப் அவுட்டில் இருந்து மீட்டெடுத்திருக்க ஒரு திட்டத்தை திட்டணும் அதுதான் பன்னெண்டு லட்சம் மாணவ மாணவியருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற புதுமை பெண் மற்றும் தமிழ் பொதுலின் திட்டம் அடுத்து ரெண்டரை கோடிக்கும் அதிகமான மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் மக்களை தேடி மருத்துவம் திட்டம் அதேபோல் விபத்து ஏற்பட்ட முதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ட்ரீட்மெண்ட்டுக்கான செலவை அரசை ஏற்றுக்கிற இன்னுயிருக்காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு இப்படி இன்னும் நிறைய திட்டங்கள் இருக்கு நான் இப்போதைக்கு பேர்களை மட்டும் சொல்றேன் இல்லம் தேடி கல்வி என்னும் எழுத்தும் இதயம் காப்போம் பாதம் காப்போம் ஊட்டச்சத்தை உறுதி செய் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் கலைஞர் கனவு இல்லம் கலைஞர் கைவினை திட்டம் வடசென்னை வளர்ச்சி திட்டம் தோழி விடுதி ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் பேராசிரியர் அன்பழகனார் பள்ளி மேம்பாட்டுத் திட்டம் பெருந்தலைவர் காமராஜர் கல்லூரி மேம்பாட்டு திட்டம் அண்ணல் அம்பேத்கர் அயலக உயர்கல்வி உதவித்தொகை திட்டம் வேர்களை தேடி தாயு மாணவர் அன்பு கரங்கள்னு வரிசையாக ஏராளமான திட்டங்கள் இருக்கு மக்கள் நல திட்டங்களுக்கு அடுத்து உட்கட்டமைப்பை எடுத்துக்கிட்டால் மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் கிண்டி கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் திருச்சி பஞ்சப்பூரில் கலைஞர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் கீழடி அருங்காட்சியகம் பொருளை அருங்காட்சியகம் கோவை ஜீடி நாயுடு பாலம் மதுரை வீரமங்கை வேலுநாச்சியார் மேம்பாலம் உள்ளிட்ட ஏராளமான உள்கட்டமைப்பு திட்டங்களையும் உருவாக்கி இருக்கிறோம் இதையெல்லாம் மேடைகள்தோறும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் இந்த திட்டங்கள் உருவான கதைகளையும் இவற்றோட வெற்றி கதைகளையும் உங்களை மாதிரியான ஊடகங்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் இந்த திட்டங்கள் எல்லாம் உங்களால் நாட்டோட பிற பகுதிகளுக்கு சென்றடைந்து மக்கள் பயனடைந்தால் அதுதான் எனக்கு மகிழ்ச்சி நான் அடிக்கடி சொல்வேன் இந்திய துணைக்கண்டத்தோட வரலாறு தமிழ்நாட்டில் இருந்து தான் எழுதப்படணும்னு அதே போல் வளர்ச்சியும் தெற்கில் தமிழ்நாட்டை தொடங்கி தான் எழுதப்படணும் இந்த க்ரோத் ஹிஸ்டரியை தாங்கிக்க முடியாதவங்க வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் எல்லாம் பரப்பிகிட்டுருக்கிறாங்க எங்களை பற்றி அவங்க சொல்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாமே படைய ஸ்கிரிப்டு தான் அதில் முதல் குற்றச்சாட்டு அரசியல் வாரிசு இதற்கு நான் ஏற்கனவே பதில் சொல்லிட்டேன் யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம் ஆனால் யார் வந்தாலும் அவங்கள மக்களுக்கு முன்னாடி நின்று அவங்க நம்பிக்கையை பெற்று ஓட்டு வாங்கினா மட்டும்தான் வெற்றி பெற முடியும் எனவே இது எங்களை களத்தில் எதிர்க்க முடியாத வைக்கிற இத்துப்பூன குற்றச்சாட்டு அடுத்து சொல்கிறது என்ன ஊழல் வரைக்கும் எங்கள் மேலே வச்ச குற்றச்சாட்டுகளை ஏதாவது யாராவது ஆதாரத்தோடு நிரூபிச்சிருக்கிறாங்களா கற்பனை குற்றச்சாட்டுகளை சொல்லி எங்கள் மேலே பழி சுமத்திட்டு சுமி சுமத்திக்கிட்டே இருக்காங்க நான் பாஜக கிட்டே கேட்குறது என்ன என்றால் உங்கள் கூட இருக்கக்கூடிய எல்லோருமே ஊழல்வாதிகள் தான் அதுலேயும் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டவங்க தான் அதிமுக நீங்கள் கூட்டணியில் இல்லாத சமயத்தில் அவங்க மேலே எத்தனை குற்றச்சாட்டுகள் சொன்னீங்க இப்போது உங்கள் வாஷிங் மிஷினில் அவங்களெல்லாம் வெளுத்துட்டிங்களா இதுதான் என்னுடைய கேள்வி அடுத்து இந்து விரோத கட்சின்னு பேசுவாங்க ஆனால் உண்மை என்ன இந்தியாவிலேயே பாஜக ஆளுகிற மாநிலங்கள் கூட இல்லாத அளவுக்கு நாங்கள் ஆட்சி அமைச்சு இந்த எழுநூற்றி முப்பது நாட்களில் ஆயிரத்து எழுநூற்றி முப்பது நாட்களில் நான்காயிரம் கோயில்களுக்கு குடமுழுக்கு பண்ணியிருக்கிறோம் உண்மையான பக்தர்கள் மகிழ்ச்சி அடைகிறாங்க இப்படி பாஜக வச்ச குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் நான் ஆதாரத்தோடு பதில் சொல்லிவிட்டேன் ஆனால் அவங்களும் நான் கேட்குற எந்த கேள்விகளுக்கும் பதில் சொல்லலை இப்போது உங்கள் முன்னாடியும் கேட்குறேன் இந்தி திணிப்பை ஏற்காததால் கொடுக்காமல் இருக்கக்கூடிய கல்வி நிதி எப்போ வரும் பாஜக ஆள மாநிலங்களுக்கு வாரி வழங்கிவிட்டு இயற்கை பேரிடர்களுக்காக நாங்கள் கேட்ட நிவாரணத்தை கூட முறையாக தரலையே ஏன் கோவை மற்றும் மதுரை மெட்ரோ திட்டங்களுக்கு எப்போ அனுமதி தரும் அனுமதி வரும் கீழடி அறிக்கை எப்போ வெளியே வரும் இப்படி ஏராளமான கேள்விகள் இருக்குது இது எதுக்குமே அவங்கக்கிட்ட இருந்து பதில் வராது ஏன்னா இது எல்லாமே பாஜக தமிழ்நாட்டுக்கு செஞ்சிகிட்டு துரோக லிஸ்ட் இது அவங்க ஒவ்வொரு முறை இங்கே வரும்போது அந்த லிஸ்ட்டு பெருசாகிட்டே போகுது நாங்கள் எதுக்காகவும் இவ்வளோ பேசுகிறோம்னா நம்மளுடைய இந்திய நாடு ஒற்றுமையாக வலிமையாக இருக்கணும்னு தான் இவ்வளோவும் சொல்கிறோம் நாங்கள் நாட்டோட யூனிட்டுக்காக போராடுறோம் பாஜகவோ யூனி பர்மாட்டி பேசி பாசிச அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கு மாநிலங்கள்தான் நாட்டினுடைய அடித்தளம் இந்தியா என்பது யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் இதை பாஜக உணர்ந்து செயல்படணுன்னு தான் ஒன்றிய அரசுன்னு நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கிறோம் அரசியலும் சட்டத்தையும் இந்த நாட்டில் வாழ்கிற மக்களையும் தான் உண்மையான நாட்டு பற்றுன்னு நாங்கள் அழுத்தமாக சொல்கிறோம் என்டிஏங்கிற பேரில் தமிழ்நாட்டில் பாஜக உருவாக்கி இருக்கக்கூடிய கூட்டணிக்கு எந்த கொள்கையும் கிடையாது அது முழுக்க முழுக்க கட்டாயத்தாலையும் ஒரு சிலரின் சுயநலத்துக்காக கூடியுள்ள துரோக கூட்டணி அது நான் கேட்குறேன் நீட் தேர்வு விளக்கு பற்றி அக்கறையோடு கேட்டு இருக்கக்கூடிய அவங்களோட கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற பாஜக கிட்ட அதை வலியுறுத்த ஏன் தயங்குறாங்க அஞ்சி நடுங்குறாங்க தமிழ்நாட்டு மேலே பாஜக ஒழுக்கட்டமாக திணிச்சிருக்கிற திட்டங்களை பற்றி குரல் எழுப்ப திராணி இல்லாமல் இருக்கிறவங்க நெஞ்சு நிமித்தி எப்படி மக்களுக்காக கேள்வி எழுப்புவாங்க தமிழ்நாட்டோட தன்மானத்தை காக்க எப்படி தலை நிமிந்து பேசுவாங்க அதனால்தான் நடக்க போகிற தேர்தல் தமிழ்நாடு வர்சஸ் என்ன அழுத்த நிறுத்தமாக நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன் வழக்குகளால் மிரட்டப்பட்டு முழுக்க முழுக்க சுயநலத்தோடு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணியை அடுத்தடுத்த துரவங்களுக்கான தான் தமிழ்நாட்டு மக்கள் பார்க்குறாங்க நான் உறுதியாக சொல்கிறேன் என்டிஏவுக்கு தோல்வி தோல்வி எனத்தக்க பதிலடியை வர தேர்தலில் தமிழ்நாடு நிச்சயம் வழங்கும் நான் மக்களை நம்புகிறவன் பேரங்கள் அண்ணா சொன்ன மாதிரி மக்கள் கூடவே வாழ்கிறவன் இன்னும் பல திட்டங்களை உருவாக்கி இந்தியாவில் தான் நம்பர் ஒன் மாநிலம்னு தொடர்ந்து பெருமையோடு சொல்ல நான் உழைப்பேன் அதுக்காகத்தான் உங்கள் கனவை சொல்லுங்கன்னு தமிழ்நாட்டு மக்கள் எல்லோரும் குரலையும் கேட்க தொடங்கி இருக்கிறோம் இந்த நிகழ்ச்சியிலையும் எதிர்கட்சிகளைச் சேர்ந்த பலரும் பேச இருக்கிறாங்க அவங்களோட கருத்துக்களை நான் நிச்சயமாக முழுமையாக கேட்பேன் அதில் அவதூறுகளை புறந்தளிவிட்டு ஆக்கபூர்வ கவனத்தில் எடுத்துக்கிட்டு திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓ அரசு அமைய நிச்சயம் பாடுபடுவேன் என்று உறுதியை இந்த நிகழ்ச்சி மூலமாக நான் தெரிவிச்சிக்க விரும்புகிறேன் இந்த தமிழ்நாடு சமிட் வெற்றியடைய மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் thank you for that uh, outstanding speech sir uh, it was very powerful setting the tone for the conversations for the rest of the day நீங்கள் மக்களிடம் கனவு என்னன்னு கேட்டிருக்கிறீங்க என் டி கனவு உங்களோட ஒரு பேட்டி காண்பது கேள்வி பதில் கேட்பதா தான் இன்னைக்கு நேரம் இல்லாததுனால நீங்க அடுத்த ஃபங்க்ஷனுக்கு போகணும்ன்றதுனால இன்னைக்கு கேட்கலை ஆனால் கண்டிப்பாக இந்த தேர்தல் பிரச்சாரம் <laughs> Thank you very much, sir.